அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணியை அமைத்துள்ள பாரதிய ஜனதா கட்சி அந்த கூட்டணிக்குள் தமிழக வெற்றி கழகமும் வர வேண்டும் என்ற தீவிரத்தை காட்டியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நடிகரும் அரசியல்வாதியுமான விஜயின் தமிழக வெற்றி கழகம் தற்போது அரசியலில் பேசப்படும் கட்சியாக மாறியிருக்கிறது. குறிப்பாக அந்த கட்சி தாம் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலிலே சுமார் பதினைந்து வீத வாக்குகளை பெறப்போவதாக தெரிவித்திருக்கிறது. இதனை மையப்படுத்தியே பாரதிய ஜனதா கட்சி தற்போது அந்த கட்சியையும் தமது கூட்டணிக்குள் இணைத்துக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்கிறது. ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் விஜயின் தமிழக வெற்றி கழகமும் நடத்திய ரகசிய பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தன. அத்துடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து முக்கிய தலைவர்களை தம்முடன் சேர்த்துக் கொள்வதற்கு விஜய் கட்சி எடுத்த முயற்சியும் தோல்வியடைந்தது. இதனையடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டமைத்ததன் காரணமாக தற்போது விஜயின் கட்சி தனித்து விடப்பட்டிருக்கிறது. இதற்கப்பால் சீமானின் கட்சி சுமார் எட்டு வீத வாக்குகளுடன் தனித்து நிற்கிறது. எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க வேண்டுமாக இருந்தால் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தை தம்முடன் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்குள் விஜயை கொண்டு வருவதில்லை என்பதில் உறுதியாக இருக்கிறார். குறிப்பாக அவர் ஏற்கனவே நூற்றி பதினேழு ஆசனங்களை கோரியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே அவ்வாறான பெருந்தொகை ஆசனங்களை தமிழக வெற்றி கழகத்துக்கு தர முடியாது என்பதில் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருக்கிறார். ஐம்பது இடங்களுக்கு மேல் விஜயின் கட்சிக்கு தர முடியாது என்றும் துணை முதலமைச்சர் பதவி கூட அவர்களுக்கு கிடைக்காது என்றும் எடப்பாடி தமது கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இந்த நிலையில் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்துக்குள் இது தொடர்பான பணிகளை நிறைவுறுத்துமாறு பாரதிய ஜனதா கட்சி தமது மாநில தலைமைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. இதன்படி விஜயின் தமிழக வெற்றி கழகத்தை பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவின் கூட்டணிக்குள் இணைத்துக் கொள்வது தொடர்பான தீவிரமான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்குமாறு தலைமை தமிழக மாநில தலைமைக்கு உத்தரவிட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்திய காஷ்மீரின் பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி வழங்கும் வகையில் நேரத்தையும் இலக்குகளையும் தீர்மானிப்பதற்கு பாதுகாப்பு படைகளுக்கு முழுமையான சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இதற்கான சுதந்திரத்தை வழங்கியிருப்பதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பாதுகாப்பு படைகளின் முக்கிய தளபதிகளுடன் நடத்திய ஆலோசனையின் போதே இதற்கான சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கமைய பயங்கரவாதத்துக்கு எதிராக கடுமையான தாக்குதல் நடத்துவது, தேசிய ஒருமைப்பாடு என்பவற்றை காப்பாற்றுவது தொடர்பான முக்கிய விடயங்கள் ஆராயப்பட்டிருக்கின்றன. இதனிடையில் ராணுவத்தின் மீது தமது முழுமையான நம்பிக்கையை இந்திய பிரதமர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதேவேளை உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் ஆளும் பாரதிய ஜனதா கட்சியின் சித்தாந்த வழிகாட்டியான ஆர் எஸ் எஸ் அமைப்பின் தலைவர் மோகன் பகவத் சிங் ஆகியோர் பிரதமரின் இல்லத்தில் ஆலோசனையை நடத்தியுள்ளார்கள். இதனிடையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரியில் புல்வாமா தாக்குதலுக்கு பின் நடந்த மிக மோசமான சம்பவம் பகல்காம் சம்பவம் என்ற அடிப்படையில் இந்த தாக்குதலுக்கு எதிராக ராணுவ நடவடிக்கை உறுதி செய்யப்படும் ஈடுபட்டுள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் இந்த தாக்குதல் தொடர்பாக திரட்டப்பட்ட தகவல்கள் அனைத்துமே பாகிஸ்தானை குறிவைப்பதாக தெரிவித்துள்ள இந்திய தரப்பு அது தொடர்பாக மேற்கத்திய நாடுகளுக்கு தமது விளக்கத்தையும் வழங்கியிருக்கிறது.